வடக்கே கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவும், தெற்கே பொறுத்தவரை மிக கனமழையும் அதி கனமழையுமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். மழை பொழிவு வட தமிழ்நாட்டில் கனமழையாகவும் தென் தமிழ்நாட்டில் மிக கனமழையாகவும் கொட்டி தீர்க்க போது. காரணம், வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நகரக்கூடிய திசை முதலாவதாக டெல்டா மாவட்டத்தில் அதிக மழை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தென் மாவட்டத்தில் அதிக மழையை கொடுக்க போகிறது. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரின்னு சொல்லி பல்வேறு பகுதிகள், நாகப்பட்டினத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பல்வேறு மாவட்டத்தில் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். தயவு செய்து எல்லாருமே நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாள் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த டிசம்பர் பதினொன்று முதல் பதிமூணு அப்படிங்கிற தேதி ரொம்ப நாளாக நம்ம சொல்லிட்டு வரோம். அதே மாதிரியே நமக்கு மழை தொடங்கியது. நிறைய மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறைங்கிறது நம்ம தொடர்ந்து பார்த்தோம். அதில் அநேக மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறையும், சில இடங்களில் மட்டும் கல்லூரிகள், திருவண்ணாமலை போன்ற மாவட்டத்தில் கல்லூரிகளுக்கு விடுமுறையும் தொடர்ந்து காலை நேரங்கள் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நாளைய தினங்களிலும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை அப்படிங்கிறதும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்கு. டிசம்பர் ஃபோர்டீன் வரைக்கும் அந்த ஹெவி ரெயின்ஃபால் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால நாளைய தினங்களிலும் நம்ம பள்ளிகள் விடுமுறை அப்படிங்கிறத நிறைய பார்க்க முடியும். அதே மாதிரி எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்தந்த மாவட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. இந்த வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய பதினாலாம் தேதி வரைக்கும் மழை எப்படி இருக்க போகுது, அதுக்கப்புறம் வரக்கூடிய டிசம்பர் பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் ஒரு மிக கடுமையான மழை பொழிவு, இன்னொரு சுற்று மழை வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அந்த மழை பற்றி நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகளில் எப்போ மழைங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஆகவே தமிழ்நாட்டில் வருகிற டிசம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் மழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டத்திலையுமே மழை கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதுமாகவே கண்டிப்பாக மழை பெய்யும். ஆனால் அந்த மழை அளவில் வந்து வித்தியாசம் இருக்கும். இப்போ டெல்டா மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். தென் மாவட்டத்தில் மழை எடுத்து பார்க்கும்போது தென் மாவட்ட பகுதிகளில் நமக்கு வந்து ஒரு பத்து சென்டிமீட்டர் மழையாவது குறைஞ்சபட்சம் நிறைய இடங்கள்ல வந்து கண்டிப்பாக பதிவாகிரும். ஏன்னா அந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மிக தீவிர மழை பொழிவை ஏற்படுத்தும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில், கடலோர மாவட்டத்தில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. இதுவரை மழை தொடங்காத மாவட்டங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. இன்னும் எங்களுக்கு மழையே வரலங்க, எல்லா மாவட்டத்திலையும் மழை வந்துச்சு, நிறைய இடங்கள்ல பள்ளிகள் விடுமுறையெல்லாம் கொடுத்தாங்க, ஆனால் எங்கள் மாவட்டங்கள் மட்டும் மழையே வரவே இல்லை, சுத்தமாக மழை வரல அப்படின்னு சொல்கிற மாவட்டங்கள் இன்றைக்கு இரவு நள்ளிரவு நேரங்களுக்குள்ள நமக்கு மழை பொழிவுங்கிறது பெரும்பாலான மாவட்டங்கள், குறிப்பாக தென் மாவட்டங்கள் தான் நம்ம குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய இடத்துல மழையே எங்களுக்கு சரியா வரவே இல்லை, வெயில் மட்டும்தான் வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக மழை வரும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு கனமழை உண்டு. ஆகவே தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் ஆறு நாட்களுக்கு மழை எதிர்பாருங்க. இதுவரை மழை தொடங்காத மாவட்டங்களில் தற்பொழுது, அதாவது இனி அடுத்து வரக்கூடிய நேரங்களில் கனமழை நிச்சயமா தொடங்கிரும். முதலாவதாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டத்தில் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை மழை நீடிக்க வாய்ப்புள்ளது. ஏன்னா டிசம்பர் பதினொன்று நமக்கு மழை சரியா தொடங்கலைன்னு சொல்லியிருந்தீங்க. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி இன்றைக்கு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. நாளைய தினங்கள், குறிப்பாக நாளை மற்றும் நாளை மறுநாள் வரைக்கும் உங்களுக்கு ப கனமழை அப்படிங்கிறது பதிவாகிட்டே இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலும் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை தொடர் மழை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சியிலும் கனமழை வந்து அதிகரிக்கும். நமக்கு வந்து சென்னை, திருவள்ளூர்ல, அது அதே மாதிரி நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர்ல மட்டும் மழை வந்துட்டு போறது கிடையாது. மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசிக்கும் மழை உண்டு அப்படிங்கிறது நினைவில் கொள்ளுங்க. டிசம்பர் பதினாலாம் தேதிகளுக்குள்ள மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது வட தமிழக உள் மாவட்டங்கள். வட தமிழக உள் மாவட்டத்துல சில இடத்துல கனமழையும் சில இடத்துல மிக கனமழை வரைக்குமே கூட எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை கனமழை மிக தீவிரமாக இருக்கும். எச்சரிக்கையாக இருங்க. டிசம்பர் ஃபோர்டீன் வரைக்கும் உங்களுக்கு ரெயின்ஃபால் கண்டினியூ ஆகும் உள் மாவட்டத்தில். அதே மாதிரி சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கனமழை தொடர வாய்ப்புகள் இருக்கு. இப்போதான் நிறைய இடங்கள் இன்னைக்கு காலை நேரங்களில் தான் நிறைய இடங்கள்ல நமக்கு மழை ஆரம்பிச்சுது. நேரம் போக போக மழை பொழிவு அதிகமாயிட்டே போகுமே தவிர குறையவே குறையாது. ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அடுத்து உங்களுக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சென்னை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்திலும் நாளை வரை நமக்கு மழை சற்று வலுவாக பதிவாக வாய்ப்பு. உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை தீவிரமடையும். அடுத்ததான் நம்ம டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்களை பார்க்கலாம். டெல்டா மாவட்டத்தில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள் தான் நம்ம டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பகுதிகளுக்கு இன்றைக்கும் கனமுதல் மிக கனமழை பதிவாகும். நாளைய தினங்களிலும் கனமழை சற்று வலுவாக டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கும் நாளைக்கும் மிக அதிகப்படியான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டிலேயே டெல்டா மாவட்டத்தில் தான் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற பகுதிகள், மயிலாடுதுறை, அதைத் தொடர்ந்து திருச்சி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகள் தமிழ்நாட்டிலேயே அதிக மழை பொழிவுகள் இந்த டெல்டா மாவட்டத்தில் தான் கண்டிப்பாக பதிவாகும். மிக கனமழை எச்சரிக்கை இங்கே தான் நம்ம அதிகமாக கொடுத்திருக்கிறோம். அடுத்தபடியாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் விட்டு விட்டு கனமழை வருங்க. சென்னை வந்து கண்டினியூஸாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ரெயின்ஃபால் வரப்போகிறது கிடையாது. கொஞ்ச நேரம் மழை வரும், அப்புறம் மறு மறுபடியும் மழை வந்து ஓய்வு கொடுத்துரும். இதே மாதிரி தான் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறத விட சிறிது நேரம் நமக்கு மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாறிக்கொள்ளும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி ஆகிய இடங்கள்ல பரவலாக இடைவெளி விட்டு நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிறது தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது வட தமிழ்நாட்டில் அதிகம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அந்த தாழ்வு பகுதிகள் பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கிறது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து டெல்டா மாவட்டத்தில் தாழ்வான பகுதிகளுக்கு மட்டும் நம்ம எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். ஆகவே ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. டெல்டா மாவட்டத்தில் தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் பரவலாக விட்டு விட்டு கனமழை அப்படிங்கிறது வட தமிழக கடலோர மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். ஆகவே கிட்டத்தட்ட நம்ம எல்லா மாவட்டங்களிலும் மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். தாழ்வான பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் அதிக மழை இருக்கு. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி சென்னை நோக்கி வருமா இல்லை கன்னியாகுமரி நோக்கி நகருமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த தாழ்வு பகுதி சென்னை நோக்கி நகர வாய்ப்புகள் கிடையாது. முதல்ல நாகப்பட்டினத்துல, அதுக்கப்புறம் அடுத்தபடியாக புதுக்கோட்டை, அதன் பிறகு ராமநாதபுரம், சிவகங்கை, அதன் பிறகு தூத்துக்குடி, கடைசியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் சென்று இந்த தாழ்வு பகுதி நிறைவு பெறும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆகவே டெல்டாவும் தென் மாவட்டங்கள் மட்டும் அதிக மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. மற்றபடி மற்ற மாவட்டத்தில் மழையே பெய்யாது அப்படிங்கிறது கிடையாது. எல்லா மாவட்டங்களிலும் மழை உண்டு. பெரும்பாலும் வந்து கனமழையாகவும் கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய மாவட்டத்திற்கு மட்டும் கனமுதல் மிக கனமழையாகவும் தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்க மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வரக்கூடிய டிசம்பர் பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் மறுபடியும் மிக தீவிரமான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவுங்கிறது இருக்கும். இந்த மழை நம்ம சுலபமாக தப்பிச்சிடலாம். ஆனால் அடுத்து வரக்கூடிய மழை பொழிவு ரொம்பவே ஆபத்தானது. ஆகவே இது இப்படிப்பட்ட தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்த தேதியில் உங்களுக்கு மழை வருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். டேட் நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் செவன்டீன், எயிட்டீன், நைன்டீன்லேயும் செம ரெயின்ஃபால் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் காத்திருக்கிறது. தொடர்ந்து எல்லாருமே நீங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.